ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்கா கொண்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்கு. திரையுலகில அவருக்கு இருக்கிற அசுர பலம் அரசியலையும் பிரதிபலிக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிற சூழல்ல அரசியல் நிபுணர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் மத்தியில அவர் தனிச்சு நிக்கணுமா அல்லது பாரம்பரிய கூட்டணிக்குள்ள இணையணுமா அப்படிங்கிற விவாதம் மிக தீவிரமா நடந்துட்டு வருது. தமிழக வெற்றி கழகம் முதற்கட்டமா அதிகாரத்தை அடைஞ்சு சட்டமன்றத்துக்குள்ள வலுவா பிரதிநிதித்துவத்தை பெறறதுக்கு ஒரு அடிப்படை அணுகுமுறை அவசியமான ஒன்னா இருக்கு. தமிழக அரசியல் களம் திராவிட கட்சிகளான டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த ரெண்டு சுத்தியே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த பலமான கட்டமைப்புக்குள்ள புதுசா நுழையிற ஒரு கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டணியில இணைகிறது அப்படிங்கிறது உடனடி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு எளிய வழியாவே இருக்கு. ஏடிஎம்கே தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணியில தவெக இணைஞ்சாங்கன்னா கணிசமான எண்ணிக்கையிலான இடங்களை வாங்க முடியும். தமிழகத்தினுடைய தேர்தல் வரலாற்றை பார்த்தா பெரிய கட்சிகளுடைய வாக்கு வங்கியோட விஜய் அவர்களுடைய புதிய வாக்கு வங்கி இணையும் போது ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதிகள்ல இருந்து நாற்பதுல இருந்து ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை தவெக ஈஸியா ஜெயிக்க முடியும். முதல் கட்டமா சட்டமன்றத்துக்குள்ள அதிக உறுப்பினர்களை அனுப்புறது, கட்சியின் குரலை உயர்த்துறது மட்டும் இல்லாம அரசு அமைக்கிற அதிகாரத்திலையும் பங்கெடுக்க வாய்ப்பளிக்கும். அதிகாரத்துல பங்கு பெறுவது மூலமா ஒரு புதிய கட்சியை கூடிய சீக்கிரமே பலப்படுத்தவும் தொண்டர்களை உத்வேகப்படுத்தவும் சிறந்த வழியான ஒன்னா இருக்கும். ஒரு புது கட்சி தனியா இருக்கும் பொழுது ஆளுங்கட்சி அல்லது மற்ற பெரிய கட்சிகள் பல வழிகள்ல இடையூறுகளை ஏற்படுத்த முயற்சிக்கிறது இயற்கையான ஒண்ணுதான். ஒரு பலமான கூட்டணியினுடைய அங்கமா செயல்படும் போது இந்த மாதிரியான அரசியல் அழுத்தங்கள் கணிசமா குறையும். அரசியல் அப்படிங்கிறது கொள்கை இலக்குகளை தவிர்த்து அடிப்படை பலத்தை பொறுத்தது. ஒரு கட்சிக்கு முதல்ல நாற்பதுல இருந்து ஐம்பது எம்எல்ஏக்கள் கிடைச்சா அவங்க மூலமா தான் தங்களுடைய கொள்கைகளை சட்டமன்றத்துல உரக்க பேசவும் மாவட்டங்கள் தோறுமே கட்சி அமைப்பை வலிமைப்படுத்தவும் முடியும். இதுதான் நீண்ட கால வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாவும் அமையும். விஜய் அவர்கள் கூட்டணி வேணாம், தனிச்சு நின்னுதான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு உறுதியா இருந்தார்னா அவரு எல்லா தொகுதிகள்லையும் போட்டியிடுற அணுகுமுறையை தவிர்க்கணும். இது ஏடிஎம்கே, டிஎம்கே மாதிரியான கட்சிகளுக்கு எதிரான வாக்குகளை பிரிச்சு தன்னுடைய பலத்தையும் விரயமாக்கி இறுதியில கமலஹாசன் மாதிரியான நிலையை ஏற்படுத்தக்கூடும். இதுக்கு பதிலா ஒரு உத்தி அமைத்து தனிச்சு போட்டியிடுறது அவசியம். அதாவது தமிழகத்துல தாவேகாக்கு ரொம்பவே சாதகமான இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வாக்குகள் அதிகம் இருக்கிற சமூக சமன்பாடுகள் தங்களுக்கு பொருந்தக்கூடிய கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளை மட்டுமே ஆரம்ப கட்டத்துல தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எழுபது தொகுதிகள்ல மட்டும் தன்னுடைய முழு பிரச்சார பலம், நிதி பலம் மற்றும் நட்சத்திர பலம் எல்லாத்தையும் குவிச்சு குறைஞ்சபட்சம் முப்பதுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்களை வெல்றதுதான் முதல் இலக்கா இருக்கணும். இந்த முப்பதுல இருந்து நாற்பது எம்எல்ஏக்களோட சட்டமன்றத்துக்குள்ள நுழையிறது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை குறிக்கும். சட்டமன்றத்துக்குள்ள ஒரு வலுவான குழு இருந்துச்சுன்னா ஆளுங்கட்சிக்கு சவால் விடுறது மட்டும் இல்லாம அடுத்த அஞ்சு வருஷங்களுக்கு தமிழகம் முழுசுமே தன்னுடைய கட்சியை பலப்படுத்தவும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு தேர்தலுக்கு தனியா போட்டியிட தயாராகிறதுக்கும் உறுதியான தளத்தை அமைக்கலாம். அகிலேஷ் யாதவ், விஜயகாந்த், கமல்ஹாசன்னு பலருமே ஆரம்பத்துல தனிச்சு நின்னு அதிகாரத்தை வாங்க முடியாம அடுத்து கூட்டணிக்கு போன வரலாறே தமிழக அரசியல்ல நிரந்தர விதியா இருக்கு. தனியா தான் போட்டியிடுவேன், கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிற சீமானால தன்னுடைய கட்சியின் சார்பில் கடந்த பதினைந்து வருடங்கள்ல ஒரு எம்எல்ஏவை கூட சட்டமன்றத்துக்கு அனுப்ப முடியல. இதுதான் யதார்த்தம். விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் தன்னுடைய எதிர்காலத்தை நோக்கின முதல் அடியை உடனடியா சட்டமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு அதிகாரத்துல பங்கெடுத்து கட்சியை பலப்படுத்துறது தான் புத்திசாலித்தனமான முடிவா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்ல எம்எல்ஏக்களை உருவாக்கி அதிகாரத்தை பெறுவது மூலமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆட்சி கனவை நனவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் அரசியல் நிபுணர்களுடைய பார்வையா இருக்கு.